Poongaatru நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மூத்த குடிமக்கள் அனைவருக்குமே ஒரு ஒரு வயதிற்கு அப்புறம் இயல்பாவே கண் பார்வை மங்கல் இல்லது கண்ணில் வந்து புரை விழுது, ஆஹ் கண் படலம் இந்த மாதிரியான ஒரு நோய்களும், அதே மாதிரி அந்த செவித்திறன் மங்குதலும் இயல்பா வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள். இப்ப நம்ம சித்த மருத்துவமே எப்படி சொல்லும் அப்படின்னா, நாற்பதற்குள் அழகு போகும் நாடிப்பாறை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மனிதனுக்கு நாற்பது வயதில் அழகு போகும். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன பஞ்சபூத தத்துவங்களின்படி ஒவ்வொரு பூதமும் அதனுடைய இயல்பிலிருந்து மாறும். அதனால அந்த இயல்பு குறைய குறைய அவங்களுக்கு வந்து வியாதிகள் வரும். நம்ம வந்து சித்த மருத்துவத்துல ஐம்பூதங்கள், நம்ம ஐம்பொறிகள்னு சொல்லக்கூடிய மெய், வாய், கண், மூக்கு, செவி, இந்த ஐந்தும் ஐந்து பூதங்களினுடைய ஒரு உறுப்பாக பார்க்கப்படுகிறது. அதுல மெயினா கண்ணும் காதும் எடுத்துட்டீங்கன்னா, கண் வந்து தீ பூதத்தினுடைய ஒரு கூறாகவும் அண்ட் காது வந்து ஆகாயத்தினுடைய ஒரு கூறாகவும் பார்க்கப்படுது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஏஜ் வரும்போது இயல்பாவே கண் பார்வை குறைதல், கண்ணில் இருக்கக்கூடிய நோய்கள், கண் படலம், இதெல்லாம் புரை, இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சித்த மருத்துவம் சொல்லுது. இதை வரவிடாம தடுக்கணும். அப்படி வரும்போது நம்ம ஆரம்பத்திலே அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய மூலிகை மருந்துகள் சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் முக்கியமாக சித்த மருத்துவம் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து ப்ரொஃபைலாக்சிஸா எண்ணெய் முழுக்க தான் சொல்றாங்க. அதுல முக்கியமா சொன்னீங்கன்னா உளுந்து தைலம். இந்த உளுந்து தைலம் வந்து ஒரு எக்ஸ்டர்னல் மெடிக்கேஷனா ஒரு ஸ்டிஃப்னஸ் இருக்கு, அந்த மசிலை வந்து டோன் பண்ணணும் அப்படின்னா இயல்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம், வெளித்தைலம். அதாவது உளுந்தை வந்து வெள்ளாட்டு பால், அது கூட சேர்ந்து நிறைய மூலிகை சரக்குகள் சேர்ந்து செய்யப்படக்கூடிய இந்த தைலத்தை நீங்க ரெகுலரா, அதாவது தொடர்ந்து ஒரு ஒரு வருடம் நீங்க தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து காது கேளாமை இல்லை காதினுடைய செவித்திறன் குறையிறது வந்து குறையும் அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லுது. இது இல்லாம இன்னொரு மருந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீரக தைலம். ஒன்றும் இல்லை, நம்ம நார்மல் சீரகத்தை வந்து நல்லா ஒடியிற பக்குவத்துல நல்லெண்ணெயில போட்டு காய்ச்சி வடிச்சு எடுத்துட்டு இதை வந்து தொடர்ந்து பயன்படுத்திட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியும் கண்கள் ஒளி பெறுறதுக்கும் பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல மூணாவதா இருக்கக்கூடிய மருந்துகள் வந்து ரெண்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம அன்றாட பயன்பாட்டுல எந்த அளவு சித்த மருத்துவமனுடைய இதை வந்து சொல்லுதுன்னு. ஒண்ணு பொன்னாங்கண்ணி, இன்னொன்னு சிறுகீரை. இது ரெண்டுக்குமே வந்து கண்களுக்கு ஒளி தரக்கூடிய தன்மை உண்டு. ஸோ பொன்னாங்கண்ணியை வந்து நீங்க நெய்யா சாப்பிடலாம், இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிளகு பூண்டு போட்டு புளி சேர்க்க வேண்டாம், இதை வந்து கீரையா. இதே மாதிரி சிறுகீரைக்கும் இதே தன்மை வந்து உண்டு. இதை தாண்டி சித்த மருத்துவத்துல வந்து கண்களுக்கு சொல்லப்படும் போது எப்பவுமே பூக்களை கொண்டுதான் வந்து பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. நந்தியாவட்டை பூ, இது இல்லாம வந்து பீதரோகிணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மருந்து, அகத்திப்பூ, கலாப்பூ, இந்த பூக்கள் எல்லாமே வந்து கண்களுக்கு ஒளி தர்றதுக்கும் கண்ணுல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன எரிச்சல், அதுக்கப்புறமா நீர் வடிகிறது, இந்த மாதிரி பிரச்சனைக்கும் இந்த பூக்களினுடைய சாறை முறைப்படி மருத்துவனுடைய ஆலோசனையின் பேர்ல நீங்க பயன்படுத்தலாம். இதை தாண்டி சாதாரணமா எனக்கு கண்ணில் ஒரு எரிச்சல் இருக்கு, நீர் வடியுது அப்படின்னா நல்ல மஞ்சளை ஒரு சுத்தமான ஒரு துணியில வந்து மஞ்சள் சாறை நனைச்சு அந்த துணியில வச்சுட்டு அந்த சாறை வச்சு நம்ம கண்ணை தொடச்சிட்டு வர்றது மூலமா கண் எரிச்சல் சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது இல்லாம காதுக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சுக்கு தைலம். சுக்கு தைலம் வந்து ரொம்ப காமனாக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு தைலம் ஒன்று. இந்த சுக்கு தைலத்தை வந்து நம்ம காதுல எண்ணெய் குளியல் பண்ணும்போது காதுல விட்டுட்டு வரும்போது அந்த காதில் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும் அப்படின்னு இருக்காங்க. ஆனா இதை வந்து நீங்களா பயன்படுத்த வேண்டாம், ஆலோசனை பெற்றுக்கோங்க ஒவ்வொரு தடவையும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் துளி அளவு இருக்கு, இந்த துளியை எவ்வளவுதான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற அளவு இருக்கு. அந்த முறைப்படி நம்ம பயன்படுத்தினோம்னா கண்களும் சரி காதுகளும் சரி இந்த வியர் அண்ட் டியர் அப்படி சேஞ்சஸ்ன்னு சொல்லக்கூடிய முதுமையினால் ஏற்படக்கூடிய விளைவுகள்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம்.
Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.